திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டு புதுநகரில் ஈரோடஃப் புதிய டீசல் வெளியேற்ற திரவ நிலையம் திறக்கப்பட்டது. டீசல் என்ஜின்கள் மற்றும் சுற்றுச்சூழலில் அவற்றின் தாக்கம் பெட்ரோல் என்ஜின்களுக்கான மாறுதலாக மானுடவியல் காலநிலை மாற்றத்திற்கான காரணமான கரியமில வாயு அதிகரிப்பினை கட்டுப்படுத்தும் விதத்தில் டீசல் வெளியேற்ற திரவம் தற்போது நடைமுறையில் உள்ளது. இதன் மூலம் மாசுவை கட்டுப்படுத்தும் விதத்திலும் கரியமில வாயுவை கட்டுப்படுத்தும் விதத்திலும் வாகனங்களை இயக்க முடியும். இதற்கான நிலையம் அத்திப்பட்டு புதுநகரில் புதிதாக திறக்கப்பட்டது. திமுக வெற்றியூர் பகுதி செயலாளர் வழக்கறிஞர் வை மா அருள்தாசன், சென்னை வடக்கு மாவட்ட வியாபாரிகள் சங்க தலைவர் ரியாசுதீன், ஏஜிஎஸ் என்டர்பிரைசஸ் வெளியீட்டாளர் கிரிஜா கமலேஸ்வரி ஆகியோர் நிலையத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை நிறுவன உரிமையாளர் எம் வஜ்ரவேலு ஏற்பாடு செய்தார்.
Sir sir please.
பின்னர் டீசல் வெளியேற்ற திரவம் ஏற்ற தயார் செய்யப்பட்ட வாகனங்களுக்கு திரவம் நிரப்பப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது.
சான்ஸ்கிரிட்ல சொல்றாரு, எதனா வந்து கணபதி ஹோமம் மாதிரி எதனா வந்து பண்றீங்களான்னு கேட்குறாரு. இந்த ஜென்ரேஷனே இப்படி, அடுத்த ஜென்ரேஷன் எல்லாமே காணாம போயிடும்.
பண்ணுங்க.
பிரஸ் பண்ணு, பிரஸ். இங்கே பாரு, பாரு. இங்கே பாரு.
கேமரா பாருங்க. ஆ, அப்படி இருங்க.